வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து அருமையான ஒரு தலைப்பாகும். இந்த தலைப்பின் பெயரை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். சர்வ சனவசிய ரசமணி என்று உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு இட்டிருக்கிறேன். இந்த பதிவில் பல லட்சக்கணக்கான பேர் வாங்கி பயன்பெற்று அவர்கள் பயன்பெற்றதுக்கு அப்புறமே நான் இந்த பதிவை திரும்பவும் நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே உங்க தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்ப்போம் நண்பர்.
நண்பர்களே, நல்ல ஒரு தலைப்பாகும் இது. வந்து பல பேர்கள் பல லட்சம் பேர்கள் வாங்கி வெற்றி கண்டுள்ள ஒரு பதிவாகும். இது வந்து சர்வ ஜனவசிய ரசமணி. இதில் வந்து அனைத்து பிரச்சனைகளும் உள்ளடக்கமாகும். இது வந்து நீங்கள் எண்ணிய காரியம் எளிதில் ஈடேறும் மற்றும் உங்களுடைய குடும்ப சந்தோஷமாய் வாழ உங்களுக்கு கிரக தோஷங்கள் இருந்தால் அது வந்து சாதகமாக உங்களுக்கு பயன்படும். உங்கள் வந்து திருமண தடை அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு ரசமணியை நீங்கள் அணிந்து அணிந்து கொண்டீர்கள் என்றால் அவ்வளவு அற்புதமாக பலன் கொடுக்கப்படும். கொடுத்திருக்கிறது. நிறைய பேர் வாங்கி ப பயன்பெற்ற பிறகுதான் நான் இந்த பதிவு பதிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் பயன்பெற வேண்டும். அனைத்து பிரச்சனை, வியாபாரம், தொழில் அனைத்துக்கும் இந்த ஒரு ரசமணியை நீங்கள் வைத்தீர்கள் என்றாலே போதுமானது. வேற எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. நாங்கள் உருவேற்றி பூஜை செய்து குறைந்த விலையில் உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். நீங்களும் பெற்று சந்தோஷமாக சௌபாகியமாக வாழலாம். இது வந்து அவ்வளவு அற்புதமாக பயன்பெற்று நிறைய பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதனால் தான் நான் வந்து முதல்ல ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த லிங்க்கு கூட நீங்கள் இதை பார்க்கலனாலும் அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்க, இதையும் பாருங்க. உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக ரசமணி வேலை செய்யும். சர்வ ஜனவசிய ரசமணியாகும். அவ்வளவு அற்புதமான ஒரு ரசமணி. நாங்கள் மூலிகை கொண்டு பல மணி நேரம் அரைத்து மந்திரம் சொல்லி அரைத்து ஏழு முறை புடம் போட்டு எடுக்கப்பட்ட ரசமணியாகும். அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். வேலை செய்த பிறகுதான் நான் உங்களுக்கு இந்த பதிவை பதிவிடுகிறேன். இதை பார்த்து நீங்களும் பயன்பெற்று அனைவரும் வாழ்க்கையிலும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ரசமணியாகும். வியாபாரம் ஓடவில்லையா, தொழில் லாபம் இல்லையா, நீங்கள் இதை ஒரு முறை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு குறிப்பிட்ட நாளுக்குள் உங்களுடைய கிரக மாற்றங்களாகி உங்களுக்கு மாற்றமாவது உங்களுக்கே கண்கூடாக தெரியும். பல பேர்கள் சொன்ன பிறகுதான் எங்களுக்கு இப்போ நிறைய மாற்றமாகி நாங்கள் நல்லா இருக்கிறோம் சாமி அப்படின்னு என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் மறுபடியும் திரும்ப இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். நீங்களும் பார்த்து பயன்பெற்று சந்தோஷமாக வாழலாம். குடும்பத்தில் எண்ணற்ற பிரச்சனை இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிரிவினையாக இருந்தாலும் சரி, நம் குடும்பத்தில் யாரேனும் சொல் பேச்சு கேட்கவில்லை என்றாலும் சரி, குடும்பத் தலைவர் குடும்ப தலைவி இந்த ரசமணியை வாங்கி அணிந்து கொள்ளலாம். அணிந்து கொண்டால் அவ்வளவு அற்புதமான வேலை செய்து செய்யும் செய்திருக்கிறது. அது அதனால் தான் நான் இதை அடித்து சொல்கிறேன். உங்களுக்கு வேலை செய்து நீங்கள் நன்றாக இதை பயன்படுத்தினால் மனதார நம்பி நீங்கள் பயன்படுத்தலாம். அவ்வளவு அற்புதமான ரசமணியாகும். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் அன்பர்.
அன்பர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயத்தில் கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், என்ன வசியமாக இருந்தாலும் மூலிகை மூலம், வேர்கள் மூலமாகவும் உங்களுக்கு தாயத்து மூலமாகவும் அனைத்து பிரச்சனை, வியாபார வசியம் மற்றும் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது தடைகள் நீங்க ஜாதகம் பார்த்து உங்களுக்கு துல்லியமாக பலன் சொல்லப்படும், கூறப்படும். அனைத்து பிரச்சனைகளும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கிருஷ்ணா மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளவும். ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் விளக்க, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் விளக்க மற்றும் உங்களுடைய திருமண தடை நீக்கி திருமணம் நடைபெறுவதற்காக உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் கிருஷ்ணா ஸ்கிரீனில் கொடுத்துள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கிருஷ்ணா மந்திராலயம்.
அன்பர்களே, சில பேர் என்னிடம் கேட்பது, நாங்கள் கழுத்தில் அணிய முடியவில்லை என்றால் என்ன செய்வது என்கிறார்கள். நாங்கள் ஒரு கம்பெனிக்கு செல்கிறோம், கழுத்தில் அணியக்கூடாது, என்ன செய்வது என்றால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் சட்டப்பையில் வைத்து கொள்ளலாம். அல்லது லேடிஸாக இருந்தால் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். அல்லது உங்களால் அன்றைக்கி பெரிய ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்க, அதை போ என்னால் அது கழுத்தில் போட்டுக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் உங்கள் கல்லா பெட்டியில் வைக்கலாம். இல்லை உங்கள் குடும்ப வறுமை அப்படி இல்லை உங்கள் குலதெய்வம் வரணும் அப்படின்னா உங்களுக்கு செல்வம் கொளிக்கணும்னா உங்கள் பீரோ பணம் நிறையணும்னா நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் பூஜை அறையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பூஜை அறையில் வச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டுனீங்கன்னா நிச்சயமாக குலதெய்வம் அருள் புரிஞ்சே தீரும். நான் இது கண்டறிந்த உண்மையாகும் நண்பர்களே. இது உங்களுக்கு வேண்டுமென்றால் ஸ்க்ரீனில் கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் அதுதான், என் கான்டாக்ட் நம்பருமே எனக்கு ஒரே நம்பர் தான், அதே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நாங்கள் உங்களுக்கு மிக மலிவான விலையில் கொடுக்குறோம். நீங்கள் வந்து பயன்பெற்று நீங்களும் ப பல லட்சம் பேர் நல்லாக இருக்கிறார்கள், ஒரு லட்சம் பேருக்கு மேல் நன்றாக இருக்கிறார்கள் வாங்கி அணிந்து. அதே போல் நீங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த நீங்கள் முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறக்கு வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட வர்ற ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டேன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் நண்பர்களே. அப்படியே அடுத்த வாட்டி அடுத்த ஆன்மீக தகவல் வீடியோ போடுறதுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்க வருகிறேன்.